வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கிற அதிகாரம் கயமை, 108வது அதிகாரம். சரிங்களா? இந்த கயமை, அதாவது இதுக்கு என்ன பொருள் பார்த்தீங்கன்னா, கயவர் அப்படின்னு சொல்கிறாங்க. கயவர்னா யார் யாருன்னா, கள்ளர், மிக மோசமான குணநிலை மனநிலை உடையவர், குணங்களை கொண்டவர் தான் வந்து கயவர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்ககிட்டேருந்து நாம் எப்படி பாதுகாப்பாக இருக்கணும், அவங்களுடைய குணநிலைகள் என்னென்ன, அவங்க எவ்வளோ மோசமான மனிதர்களாக நம்ம கூடவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நம்மள நிறைய பேர் பல அனுபவங்களை நம்ம பெற்றிருப்போம். நம்ம கூடவே எப்படி நல்லவர்கள் போல இருந்து நமக்கு பல தீங்குகளையும் தீமைகளையும் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கயவர்களை பற்றி தான் வள்ளுவர் இந்த அதிகாரத்தில் சொல்லியிருக்காரு. சரிங்களா? வாங்க குறளுக்குள்ள போவோம். மக்களிடத்தில் மக்களாகவே இருப்பர், ஆனால் எல்லா தீய குணங்களையும் கொண்டிருப்பவர். இந்த மாதிரியான மனிதர்களை, இந்த மாதிரியான குணங்களை கொண்டிருப்பவரை மனிதர்கள் அந்த கூட்டத்தில் தான் பார்க்க முடியும், மற்ற உயிரினத்தில் பார்க்க முடியறதில்லை அப்படின்னு வள்ளுவரே வருத்தப்பட்டு சொல்றாரு. நன்மையை மட்டும் அறிந்து செய்பவரை விட கயவரே செல்வமும் செழிப்பும் பெற்று உள்ளார். ஏனெனில் அவர்களுக்கு மற்றவர் மீது எந்த நலனும் அக்கறையும் கிடையாது. இப்போ நம்மள நிறைய பேர் சொல்லுவோம், அவன் கெட்டவன், அவன் எல்லாருக்கும் கேடு செய்கிறான், அவன் மட்டும் தான் நல்லா இருக்கிறான், மற்றவன்லாம் பாருங்க நல்லது செய்கிறான், நல்லா வாழ முடியல. இப்போ இல்லை, 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த கூற்று, இந்த கருத்து இருந்திருக்கு. அதனால தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, நல்லது செய்கிறவன் கொஞ்சம் ஏழ்மையாக தான் இருப்பான், ஆனால் இந்த கெடுதல் செய்கிறவன், கெட்டது செய்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செழிப்பாக இருக்கிறானே அப்படின்னு வள்ளுவர் அப்போவே சொல்லியிருக்கிறாரு. கயவருடன் தேவர்களை ஒப்பிடுகிறார்கள். அதாவது இப்போ திருட்டு வேலை பண்ணுறவன், கேடு கெட்டவன் கயவர்கள், தேவர்கள் வந்து நல்லவர்கள், நல்ல செயல்களை செய்வார்கள். இவங்க ரெண்டு பேருமே வள்ளுவர் வந்து ஒப்பிட்டார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே மனதில் பட்ட செயல்களை தான் விரும்பியபடி செய்து முடிப்பர். நல்லவர்கள் நல்ல செயல்களை, தேவர்கள் நல்ல செயல்களை செய்வார்கள். ஆனால் இந்த கயவர்கள் கெட்ட செயல்களை தாம் என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. கயவர்கள் தன்னை விட கீழ்த்தரமான செயல்களை செய்பவரை கண்டால் தாம் மேம்பட்டவரை போல பெருமைப்படுத்திக் கொள்வர். இவனே கேடு கெட்டவன், இவன் இவனை விட கேடு கெட்டவனை பார்த்தா ஐயோ அப்பா அவனை விட நான் ரொம்ப வசதி அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. மொத்தத்தில் எல்லாருமே கேடு கெட்டவனாக தான் இருக்கானுங்க. கயவர்கள் தாங்கள் விரும்புவது கிடைக்கும் என்றால் தங்களை ஒழுக்கமுடையவர் போல காட்டிக் கொள்வார்கள். இங்கே தான் நாம் உஷாராக இருக்கணும். நம்ம கூடவே இருப்பான், நல்லவன் போலவே பேசுவான், நம்மக்கிட்ட ஏதோ ஒரு ஆதாயம் வேணும், நம்மக்கிட்ட இருந்து ஏதோ ஒன்று கிடைக்கணும்னா அப்படியே ரொம்ப நல்லவன் மாதிரி பேசுவான். நம்ம ஏமாற்றி, நம்ம ஏமாற வச்சு நம்மக்கிட்ட இருந்த பொருளை அபகரிக்க கயவர்கள் ரொம்ப பக்கத்திலே இருக்கிறாங்க. நாம ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். கயவர் தாம் கேட்டறிந்த ரகசியத்தை பிறரிடம் வலிய சென்று சொல்லுவதால், அதாவது இது எப்படி சொல்ல வர்றாரு பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லவன் போல நம்மகிட்ட நடிக்கிறானா, நமக்கு ஏதோ ஒரு சங்கடம், நமக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த அவங்ககிட்ட நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், அதை ஊர் முழுக்க டமுக்கடிச்சு இந்தா இந்த விஷயம் இந்த விஷயம் இவனா வாலண்டியராக போய் சொல்லி அந்த விஷயத்த உலகத்துக்கு தெரியப்படுத்திடுவான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. கயவர்கள் தன்னை விட முரட்டான ரொம்ப வலிமையானவங்க மட்டும்தான் அஞ்சி அவங்ககிட்ட இருந்து கொடுப்பான். அதை தவிர மற்ற எவனுக்கும் அந்த ஈரக்கையில எச்சக்கையில கூட காக்கா ஓட்ட மாட்டான் அப்படின்னு வள்ளுவரே சொல்றாரு. அவ்வளவு கீழ்த்தரமான கேவலமான எண்ணங்களை கொண்டவர்கள்.
நல்லவர்களிடம் தன் கஷ்டத்தை சொன்ன மாத்திரத்திலேயே உதவி கிடைக்கும். இப்போ நாம் நல்லவங்க, கெட்டவங்க, கயவர்கள் எப்படின்னு வித்தியாசப்படுத்த வேறுபடுத்தி பார்க்கணும் அப்படின்னா, நல்லவங்ககிட்ட நாம் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு என்ன உதவி வேணும், நான் இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ கெட்டவங்கிட்ட, இந்த கயவர்கள்கிட்ட நாம் ஒரு உதவி கேட்டு போய் அவங்ககிட்ட சொல்கிறோன்னா, நம்மளை நாம் கரும்பு மாதிரி சக்கையாக பிழிஞ்சு நம்ம காமிச்சாதான் அப்போவாது செய்வானுங்களானாலும் அப்பவும் செய்ய மாட்டான், அப்பவும் அவன் மனம் இறங்காது அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. ஒருவன் உடுப்பதையும் உண்பதையும் கண்டு பொறாமைப்படுபவன் கயவன். இப்போ நல்லா ட்ரெஸ் போடுறான், நல்லா சாப்பிட்றான், நல்லா இருக்கிறான் அப்படின்னா அவனை பார்த்து பொறாமைப்படுபவன் இந்த கயவர்கள். பொறாமப்பட்டதோடு நிற்காம அவன் மேலே ஒரு பொய்யான பழியையும் ஒரு பொய்யான குற்றச்சாட்டையும் கூறி அவனை இழிவுபடுத்தணுன்ற இந்த கள்ளத்தனமான ஒரு எண்ணம் கொண்டவர்கள், குருட்டு அதாவது திருட்டுத்தனமான எண்ணம் கொண்டவர்கள் கயவர்கள். அவர்களிடமிருந்து நாம் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம நாம தனிமைப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. தனக்கு ஒரு கஷ்டம் துன்பம் வருகிறது என்றால், யாருக்கு? இந்த கயவர்களுக்கு ஒரு கஷ்டம் துன்பம் வருது அப்படின்னா தன்னையே அடுத்தவங்ககிட்ட விற்கிறதுக்கு கூட மோசமான மனநிலையும் எண்ணங்களையும் கொண்டவர்கள் தான் இந்த கயவர்கள். ஸோ இந்த கயவர்களிடமிருந்து நாம் எச்சரிக்கையாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் நம்மளை வழி நடத்திக்கணும். வாழ்க்கையில் இது போல பல கயவர்கள் நம்மளை சூழ்ந்து சுற்றி இருக்கிறாங்க. இதையெல்லாம் கடந்து தான் நம் வாழ்க்கையில் மேன்மை அடைய வேண்டும். இதுக்காக வள்ளுவர் போன்ற பல நல்ல கருத்துள்ள புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் நம்மை நாம் செதுக்கி செதுக்கி வாழ்க்கையில் முன்னேற வழியை தேடுவோம். நன்றி, வணக்கம்.